அண்ணே, கொஞ்சம் சைடுல ஓட்டி வச்சுக்கிறீங்க. இந்த வண்டியெல்லாம் போய்க்கிறதா டூ வீலர் பூரா முன்னாடி நிற்க டூ வீலர் பூரா எடுத்துருங்க. பார்வையாளர்கள் முன்னாடி போற வண்டியை மட்டும் கவனிக்காதீங்க. அடுத்தடுத்த வரிசையா வண்டி வரும். பார்வையாளர் கவனம் பண்ணுங்க. தயவு செஞ்சு கமிட்டி ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க. இந்த ஏத்த முன்னாடி போற பஸ்ஸுக்கு சில வண்டி லேசா ஓரம் கட்டி விட்டுவாங்க. நடக்க இருக்கின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
அண்ணே சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு.
ரைட்டில் வச்சுங்க, ரைட்டில் வச்சுங்க,
மாமா பெரிய கருப்ப மாமா சென்டர்ல கட்ட இருக்கு. விஜய் அண்ணே பூரா சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு.
ரைட்லேயே வச்சுங்க. ஸ்லோ பண்ணுங்க. முத மாடு ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓட்டி ஸ்லோ பண்ணுங்க. அப்படியே அந்த பக்கம்
அந்த முதமாடி பொறுத்தவரை டூ வீலர் அண்ணே என்னன்னே எங்களை பொறுத்தவரை என்ன கேளப்ப மாதிரி இருக்கானே உங்களுக்கு காலகட்டால. செல்போன்ல வீடியோ எடுத்து ஏழு வீடியோ எடுக்கிறேன்.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
செல்போன்ல வீடியோ எடுத்துட்டு வர்றேன். நிப்பாட்டி என்ன சொல்ற? அந்த என்ன எடுக்கிறீங்க? அந்த என்ன எடுக்கிறீங்க? போடுங்க, பைக் வண்டி போடுங்க, பைக் வண்டி போடுங்க. சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளி விளையாட்டு கவனம். டேய், என்ன சொல்றேன்? என்ன உனக்கு என்ன மூணு வருஷம் தான் சொல்லுவேன். வண்டி வாங்கி பாரியா சொல்லிக்கிட்டே இருக்க காலகட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
டேய், நம்ம கணக்கு ஏற்க வர
ஓட்டுங்க ஓட்டுங்க. மாடு பக்கத்தில் வந்து ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
கமிட்டி பேர் வண்டி எடுக்கணும்.
சும்மா இருக்கே என்ன சொல்ற? உன்னை யார் வண்டியில ஏத்துனது? நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாவட்ட வண்டி பத்து அப்படியே பைய பண்ணு. நார்மலா பையனே. பெரிய மாவட்ட வண்டி பந்தயத்துல பதினைந்து வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி சின்னமனூரை சேர்ந்த தனசேகரார். இரண்டாவதாக காரமடை தாண்டி நினைவாக தந்து அண்ணே அந்த ஸ்கூட்டியில் வர்றாரு.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஓ உங்களையே சொன்னா என்னப்பா நான் மாட்டுக்காரர் பேச்சு கொடுத்தீங்கன்னா இதுக்கு தான் பேச்ச வேணும். அண்ணே வினோதனே அந்த டூ ஸ்கூட்டியில் நிப்பாட்டிக்குவா. ஸ்கூட்டியில் பட்டா நீ பந்தய மகன் ஆசைப்படாதா? பந்தயம் நடந்து சிறப்பா வண்டியில் பார்த்தாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி சின்னமனூரை சேர்ந்த தனசேகரா. இரண்டாவதாக சொக்கலிங்கம் ராமக்கோணர் நினைவாக சக்தி காராமடை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக
ரைட்டில் வச்சு ரெண்டு மாடை விட்டுருங்க. ஓட்டு.
ஆகா
கியரை மட்டும் குறைச்சிக்கங்க, ஆஃப் ஆகுது படக்குன்னு ஓட்டிங்க.
வழக்கறிஞர் புலிப்பான்பட்டி நீதி
ஆ ரேஸ் பண்ணாலும் ஆஃப் ஆக பாருங்க.
கேடிஆர் தன் தற்சமயம் மூன்றாவதாக
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஐயா ஓரமா வாயா, மாடு வந்துருச்சு.
ஆறாவதாக
ஓட்டிங்க ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. முன்னாடி போயிருங்க. முன்னாடி போயிட்டு எங்கிட்ட ஓரம் கட்டுங்க. கணேஷ் வந்து வரும். அதில் வேற ரைட்டு விட்டு ஓரம் கட்டுங்க.
இரண்டாவதாக சொக்கலிங்கம் ராமக்கோனார் நினைவாக சக்தி காடாம்படை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி. மூன்றாவதாக பொன்கொண்டபட்டி செல்லையா தேவர் உசுலப்பட்டியை சேர்ந்த சிவபிரகாஷ் சிவபிரகாஷ் தேவர். நான்காவதாக சல்லேந்திர
போட்டிருக்கே. அவ்வளோதான் மாடா, எடுங்க. அந்த பக்கம் போட்டுங்க. அப்படியே ஒவ்வொரு மாடாக ஏறுங்க.
ஆ okay, next. எங்கிட்டாலும் ஏறிக்கிங்க.
நடுவில் கொண்டிருக்கின்ற பெரியமாட்டு
அந்த பக்கம் போட்டுங்க. ஓட்டுங்க
சின்னமனூரை சேர்ந்த தனசேகரா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக சொக்கலிங்கம் முதல் ராமகோனார் நினைவாக சக்தி காராம்படை காந்தி நினைவாக தஞ்சை காந்தி.
ஏறிடுங்க ஏறிடுங்க ஏறிடுங்க.
மூன்றாவதாக பொன்கொண்டப்பட்டி பொன்கொண்டப்பட்டி செல்லையாற்றவர் உசிலம்பட்டி சிவபிரகாஷ் தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக
ரைட்டில் வச்சுங்க. ரைட்டில் ரைட்டில் வச்சுங்க. உங்களுக்கு ரைட்டில்.
கிராமதி தையல் நாயகி கிராமதி தையல் நாயகி போறார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
அண்ணே இந்த சைடுல வர டூ வீலர் தான் தயவுசெய்து முன்னாடி வாங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
அதான் வண்டி பாட்டுடா. இப்ப போடா, வண்டி பாட்டுடா. ஏய் வீடியோ அது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஓட்டாடி கவனம் வலது பக்கத்துல கார் நிக்குது.
ஸ்லோ.
ஓட்டாடி உள்ளோட்டி கவனம் வலது பக்கத்துல கார் நிக்குது. அப்படியே அந்த ரெண்டாம் மாடு முன்னாடி வர டூ வீலர் முன்னாடி வந்துருங்க. வீடியோ முன்னாடி வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி சின்னமனூரை சேர்ந்த நினைவாக தஞ்சை காந்தி. மூன்றாவதாக பொன்கொண்டுபட்டி செல்லையா தேவர் உசிலம்பட்டி சிவபிரகாஷ் தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக காரையூரை சேர்ந்த செல்லிய நினைவாக தம்பி கண்ணைபுரம் சோத்தனா.
ஓட்டுல போட்டாங்க மாட்டுக்கிட்ட. ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
கொடிப்பரிசினை இரண்டாயிரத்தை பெறுவதற்கு அம்மாபட்டி விஜயா, லாடக்கார தவமா, ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா, தேவாரம் சசியா, விராமதி லண்டன் புகழ் மோகனா. எங்க பாப்பா கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தம்பி இந்த இரண்டாம் மாட்டுக்கு பிறந்த டூ வீலர் நல்லதே சொல்றேன் கேட்டுக்க. முத மாட்டுக்கு வந்துரு, வீடியோ வரனால முத மாட்டுக்கு வா, இல்லையா முடியலையா வண்டி ஓரங்கட்டி நிப்பாட்டிது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கோட்டனத்தாம்பட்டி கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி சின்னமனூரை சேர்ந்த தனசேகரா. இரண்டாவதாக சொக்கலிங்கம் புது ராமகோனார் நினைவாக சக்தி காராம்பேடு பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பண்ணைபுரமா பொன்குண்டு பட்டியா, பண்ணைபுரமா பொன்குண்டு பட்டியா. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், வலது பக்கத்துல காரு, வலது பக்கத்துல காரு. மீண்டும் மூன்றாவதாக பொன்குண்டு பட்டி செல்லையா தேவர் உசிலம்பட்டி தேவப்பிரகாஷ் தேவர். நான்காவதாக பண்ணைபுரம் சொக்கனா காரையூரை செழியன் நினைவாக தமிழ் நம்பிய. ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். கடுமையான போராட்டம்.
லைட்டாக ஓட்டுங்க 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 லைட்டாக ஓட்டுங்க.
எது? ஆமா, வீடியோ தான் நினைக்கிறேன். வீடியோ தான், வீடியோ தான். அண்ணே வீடியோ கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க, அட்வான்ஸ் வந்துடுங்க, வீடியோ வந்து அட்வான்ஸ் வந்துடுங்க. ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு தேவாரம் சசியா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா. முன்னாடி காரு ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், முன்னாடி காரு பஸ் எல்லாம் நிக்குது, ஓட்டாளி உள்ளோட்டி கவனம். மாட்டுக்கு மாடு வரசு ஓட்டிக்காங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து மாடுகளை யாரும் மறிச்சு அடிச்சு ஓட்டிக்கிறாரியா. தற்சமயம் மீண்டும் முதலாவதாக கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி சின்னமனூரை சேர்ந்த தனசேகரார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பொன்கொண்டுபட்டி செல்லையா தேவர் உசிலம்பட்டி சிவபிரகாஷ் தேவர். ஓட்டாளி கவனம், வலது பக்கத்துல பஸ் நிக்குது. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், வலது பக்கத்துல பஸ், வலது பக்கத்துல பஸ்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சொக்கலிங்கம் ராமகோனார் நினைவாக சக்தி. அண்ணே முன்னாடி அட்வான்ஸ் பண்ணி திரும்பிக்கணும். அண்ணே வேன் டிரைவர் ஓட்டுனே ஓட்டு. முன்னாடி அட்வான்ஸ் பண்ணி திரும்பிக்க. கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு இங்க வந்துருவா. அண்ணே மைக்கு சவுண்ட் இல்ல, கொஞ்சம் நல்லா அடுத்த ஊர்ல நான் இதுக்கு தான் முதல்ல சொன்னேன், பெரிய அப்பா தூக்கி மாட்டுனேன்னு. இதுக்கு மேல இல்லையா? ஆ அப்படியே திருப்பிக்கோங்க, அப்படியே அப்படியே திருப்பிக்கணும்.
லைட்டாக ஓட்டிங்க.
டூ வீலர் எதுக்கா போறியா? வீடியோ வண்டியை தவிர்த்து இப்ப இந்த வண்டி போகாதீங்கப்பா. வீடியோ காவல்துறை வண்டி மட்டும் போட்டேன். பத்து கோடி ஏழு பரிசு இருக்கு, ஏழு பரிசு இருக்கு. ஓட்டுங்க போட்டுங்க. லண்டன் போ.
இந்த பாட்டுங்க இந்த பாட்டுங்க. ஏ பார்த்து என்ன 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 போடுங்க. Slow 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 slow. ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. சரி போடுங்க, முன்னாடி போடுங்க, முன்னாடி முன்னாடி போடுங்க போடுங்க போடுங்க, முன்னாடி போயிட்டு
முதல் பரிசினை தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற நாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாநகர் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. மாப்பிள்ளை மணி தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்
வாங்க. போடுங்க, முன்னாடி போயிட்டு வந்துடும்.
இரண்டாவதாக காராம்படை பாண்டி நினைவாக தஞ்சை காந்தி சொக்கலிங்கம் முதல் ராமசாமி நினைவாக சக்தி. அண்ணே, அந்த ரெண்டாம் மாட்டுக்கு பத்தாலும் வரீங்களா சைட்ல? இந்த டூல் எல்லாம் எதுக்கு வரியா?
ஓட்டுங்க ஓட்டுங்க
மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏ ஏழு பரிசு இருக்கியா? எதுக்கியா மூணாம் மாட்டுக்கு வருதா டூலர் வரியா? மூணு டூலரு ஆனந்தா சைட்ல எதுவும் டூலர் எவ்வளவு வந்துச்சுன்னா கம்பம் போட்டு எரிடா இருந்தா. அண்ணே, அந்த ரெண்டாம் மாட்டுக்கு படுத்தா ஒரு டூலர் சப்போர்ட் பண்ணிட்டே வரீங்களா என்ன சொல்லுங்க அண்ணே?
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
கமிட்டி உள்போய் அறிவிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டாம் ரெண்டாம் மாட்டுல டூலர் சைட்ல வரீங்க ஏன்? சரி விடுங்க, நம்மளுக்கு என்ன விடுங்க, அறிவிக்காம மாட்டுல இருந்துக்குருவான். கடுமையா போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி மீசை ரவி சின்னமனூர் சின்னமனூர் தனசேகரன். இரண்டாவது சொன்ன யாரும் கேட்கிற மாதிரி சின்ன மாதிரி ரெண்டு செட்டா பிரிக்க சொல்லுவாங்களா, அப்ப பேசிக்கிற பேசாம இருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சொக்கலிங்கம் ராமக்கோடார் நினைவாக சக்தி. அண்ணே, இந்த மாட்டுக்காரர் வர்றீங்க, இந்த சொக்கலிங்கம் இருக்காரு போறாரு, இந்த கோட்டத்தாம்படி மாட்டுக்காரர் போறிய, என்ன வேணும் சொல்லுங்க.
நிப்பாட்டுங்க, பின்னாடி போவோம். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க, ஓட்டி நிப்பாட்டுங்க.
தம்மாப்பட்டு லண்டன் போயிரு கெட்டு போறிய, எதுக்கு போறிய சொல்லுங்க. முன்னாடி போக வேண்டிய ஏதாவது கார் இருந்துச்சுன்னா ஒதுக்கிட்டு போக வேண்டியதானே. டேய் தம்பி, அந்த ஸ்கூட்டி டேய் என்னப்பா உனக்கு வேணும்? அண்ணே வர முடியுமா முடியாதா? ஐயா நீ தான் காட்டுற, வா தயவு செஞ்சு முன்னாடி.
எடுங்க எடுங்க, ஜாயிண்ட் ஆகுது.
கேஆர்சி கரூர் கேஆர்சி சார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டைநத்தாம்பட்டி மீசை ரவி அம்பலம்.
ஸ்லோ ஓட்டுங்க. ரைட்டில் வச்சுட்டு பாட்டுங்க, பின்னாடி போவோம். ஏய் சரி, பிரிக்கிறாங்க. இல்லை இல்லை,
போவா முன்னாடி. டேய் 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 இல்லை, ஸ்கூட்டி நடு ரோட்டில் இழுத்து போய்
ஆ என்ன பண்ணுறாங்க? சோலார் கைகளாக இருக்கு போ.
போய் நிப்பாட்டி நின்று எடுத்துக்கிருக்காங்க.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. போட்டு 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 ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. டூ வீலர் கூட வருது. ஆ மறுபடியும் வருது. Slow slow slow.
ஆறு இன்னும் ஒரு மாடு வரணும்.
ஆ
ஆறு வந்து
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ போடுங்க.
அவசரப்பட்டுட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பொன்கொண்டுபட்டி செல்லையா தேவர். அது சொன்ன கேட்க மாட்டாங்கன்னு. பொன்கொண்டப்பட்டி செல்லையா தேவர், உசிலம்பட்டி Sivaprakash தேவர்.
Slow slow slow.
ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. எங்க பாப்பா இரண்டாவது மூன்றாவது இடங்களை கம்ப விட்டு எறிடா தவா, கம்ப வச்சிருக்கியா கையில? கம்ப விட்டு எறிடா, நாலு எறி எறிடா.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடுதான் முதல் மாடு. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து சென்று கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலா, தேனி மாவட்டம் சின்னமனூர் தனசேகரா. ஆமா அவர்தான், ஆமா அவர்தான்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சுத்தலிங்கம் முதல் ராமக்கோனார் நினைவாக சக்தி காரம்படை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஓட்டி வருகின்ற சாரதி நடக்கால தவா.
ஓட்டுங்க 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 நமக்கு ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். பணம் நம்ம பேச்சு குத்துற வேண்டியதாப்பா அதிகமா இல்லையா? பரவாயில்ல, சூப்பர் சூப்பர், அருமையா. ஏழு பேரும் இன்னொரு ரெண்டு பேரும் சேர்த்து வைங்க. நீங்க இன்னொரு ஐம்பது டூ வீலரை சேர்த்து விடுங்க, டூ வீலரை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக காரையூர், காரையூருக்கு மண்ணிற்கு
ஓட்டுங்க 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 நமக்கு ஓட்டுங்க ஐயா, நமக்கு ஓட்டுங்க ஓட்டுங்க.
வாகன ஓட்டிகள் அமைதி காக்கவும்.
ஆ.
மாடு திரும்பி விட்டது. மறு ஏய் இல்லை இல்லை போட்டுருப்பா. கார் நிக்குது, கார் நிக்குது. இல்லை கவனம், இல்லை கோடு கவனம். அண்ணா இந்த ஓரம் கடிக்கல, லெஃப்ட் ஓரம் என்ன, லெஃப்ட் ஓரம் என்ன? ரெண்டு மூணு ரைட்டு. அண்ணா கொடுத்துருங்க. நினைவாக தமிழ் நம்பி. அருமையா. ஏய், மாடு சுத்து, விலகு. ஏய், மாடு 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 கடுமையா நாலாவது அருமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக.